தெரியறதுக்கு முன்னாடியே அம்மா இல்லை சார் ஒரு ஆர்ஃபனேஜ் அங்க வந்து விட்டுட்டாங்க விட்டு ஒரு ஆறு மாசத்திலே அப்பா இறந்துட்டாங்க எல்லாருக்குமே வந்து பேரண்ட்ஸ் வந்து ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு பார்த்துட்டு போவாங்க டீச்சர் ட்ரைனிங் படிக்க வச்சாங்க லவ் மேரேஜ் தான் பண்ணேன் கல்யாணம் முடிச்சு ஒரு ஒன்றரை மாசத்துல ஹஸ்பண்ட் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க அவங்க இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு எங்க போறது என்ன செய்யறதுன்னு எதுவுமே தெரியல அவங்களோட தம்பிய அங்க உட்காந்துருக்காங்க வாழ்க்கை வந்து அந்த பொண்ணு வேற பக்கம் போனாலும் ஒருத்தனை கட்டிட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க நம்ம வீட்டிலேயே இருக்கட்டும் நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் அவங்கதான் என்னை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க மேரேஜ் பண்ணி அது நான் ஒத்துக்கல அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அப்படி நான் ஒரு பைத்தியம் மாதிரி இருந்தேன் சுடுகாட்டுக்கே போயிருவேன் போய் அவங்க இறந்த எரிச்சதுல இருந்து எலும்ல எடுத்துன மாதிரி நாலு செவத்துக்களே போய் செவத்துல போய் இடிச்சுக்குவேன் யார்ட்டையுமே பேச மாட்டேன் என்னோட ஹஸ்பண்ட் வந்து நீ பிஏ இங்கிலீஷ் படி மேற்கொண்டு படிக்கணும் நம்ம ரெண்டு பேரும் சமுதாயத்துல நல்லா வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க அவ்வளோதான் முடிஞ்சுச்சு நம்ம லைஃப் நீ அவ்வளோதான் நம்ம வாழவே மாட்டோம் வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துருப்பேன் யாரையுமே வீட்டுக்குள்ளே விட மாட்டேன் இப்போ வாழ்வேன் சந்தோஷமா இருப்பி என்னை என்கரேஜ் பண்ணி பண்ணி அதுக்கப்புறம் முருகன் கோயில்ல பழனியில வச்சு அவங்களுக்கு எனக்கு மேரேஜ் பண்ணி வச்சாங்க நாங்க எல்லாம் என்ன நினச்சோம் நம்ம அண்ணன் வந்து இவ்வளோ பாசமாக வந்து அந்த பொண்ணை யாரும் அம்மா அப்பா இல்லையே அப்படின்னு நினச்சி கூப்பிட்டு வந்தாங்க அவங்க இல்லாதப்ப நம்ம அனுப்பிச்சுட்டோமா அது மாதிரி ஒரு பாவம் வந்து ஒரு பண்ண முடியாது அவங்க அவங்க இருக்கும்போது என்ன செஞ்சாங்களோ அது மாதிரி நம்மளும் அவங்கள பாத்துக்கணும் அம்மாவை தூக்கி சாப்பிடுச்சு அதுக்கப்புறம் அவங்க அப்பாவை தூக்கி சாப்பிடுச்சு எனக்கு ஒரு தம்பி இருந்தான் தம்பியும் தூக்கி சாப்பிடுச்சு எல்லாருமே இறந்துட்டாங்க இந்த பிள்ளைய பாக்குறவங்க எல்லாம் இறந்துட்டாங்க கல்யாணம் பண்ணி வந்துச்சு இந்த புருஷனும் இப்படி இறந்து போயிட்டேன் அப்படி எல்லாம் சொன்னாங்க அவன் இறந்து அவ இறந்தது எங்களுக்குடைய இழப்பு என்னோட மகனுக்கு பதுவா நீ மகளா எங்க வீட்டுல இருக்கணும் நீ இல்லைன்னா நான் நான் இறந்து போயிடுவேன் நான் இருக்க மாட்டேன் எங்க மாமியா என்னை அழுது என்னை இருக்க வச்சாங்க பையனுக்கு பதுவாக உன யார் யாரோ என்னென்னமோ சொல்லிட்டு போட்டும் நீ என்னோட மகளாக இங்கே இருக்கணும்னு சொல்லி என்னை இருக்க வச்சாங்க கிராமம் என்பது ஒரு பழமைவாதத்தின் குறியீடுன்னு பல நேரங்கள் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம் இது மாதிரியான மனிதர்கள் தான் அதை ஒட்டைக்கிறாங்க

மாமியா வந்து என்னைய நீ கவலைப்படாதம்மா நான் இருக்கேன் நான் சாகுங்களாட்டி எப்படியாவது உனக்கு குழந்தை பிறக்கும் அதை நான் தூக்கி நான் வளர்ப்பேன் அப்படி இல்லாட்டி போயிட்டு போது விடு உங்களுக்கு என்ன நிலம் இருக்குதுல சாகம் தட்டி இருந்து வித்து சாப்பிட்டு போங்க யார் யாரு எனக்கே அவரு பாக்கணு போல இருக்கு மாமியாருக்கு என்ன வயசு அவங்களுக்கு எழுபத்தி அஞ்சு எண்பது எழுபத்தி வயசு உங்க மாமியார் பேர் என்ன சார் அது ஒரு டைமண்ட் பரிசு இருந்து பாருங்க இந்த பரிச நீ என்னால கொடுத்தாங்கனே சண்முகம் அம்மா கொடுங்க இது சூப்பர் அப்பே ஹாஸ்டல் அந்த இடத்துல வளர்ந்ததனால அவங்கள மாதிரி நார்மலா வளர்ந்த பீப்பிள் மாதிரி என்னால சந்தோஷமா வாழ முடியல எல்லார குடும்பத்தோட கதை படம் பார்த்துட்டுるமா ஆனா அந்த படத்துல ஏதாவது ஒரு சீனை நினைச்சு என்னோட லைஃபோட நான் ஒற்றுமை படுத்திகிட்டு அதை அழுக ஆரம்பிச்சேன் உங்கள மாதிரி ஒரு சிரமத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் மீது இவ்வளவு பிரியத்தோடு இருக்கிறவர்களை மகிழ்ச்சியா வச்சுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு

அழுகை தான் வந்துச்சு ஏன்னா நான் மட்டும் நிற்கிறேன் எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் ஆகுதா அப்படின்ற ஒரு சந்தோஷம் வந்து எனக்கு அப்ப நான் ஹாஸ்டல் படிச்சிட்டு இருக்கும் போது தான் எங்க ஹஸ்பண்டும் அவங்க வந்தாங்க அவங்களும் ஒரு ஸ்பான்சரா தான் வந்தாங்க எங்க ஹோம்க்கு இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம் நீங்களா வழியா தர்றீங்க பாருங்க இவங்க வந்து தான் மேரேஜ்ல வந்து சந்தோஷமும் மேரேஜ்ன்ற விஷயத்துல இருக்குன்றதே வந்து இவங்க கிடைச்சதுனாலதான் தெரியும்

அதான் அப்படியே பாக்க பாக்க சரி உங்களுக்கு எதா நம்ம பண்ணனும் இப்ப கஷ்டப்படுறாங்க நம்ம அவங்களே லைஃப்ல சந்தோஷமா வெச்சிடணும் அப்படிங்கற மாதிரி நான் டிசைட் பண்ணேன் இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாவே மலை හොட்டோ හොட்டனு குட்டி ஊர் செழிச்சு போவும்டா இவங்ககிட்ட சொல்லலாம்னு நினைக்கும்போது போது என்கிட்ட 얘ண்ட கேட்டாங்க கேட்டதுக்கு அப்புறம் அவள தான் அதுக்குள்ள அப்பாடா அப்படி இருந்துது இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே நடந்துருச்சு நடந்துருச்சு உண்மையா தான் சொல்றேன் இது உனக்கு ஓகே வா எனக்கு உனக்கு பிடிச்சிருக்கு அப்படி சொல்லி கேட்டாங்க நான் உடனே இதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் பா அதற்காக தான் காத்தநிகறேன் நான் வந்து குடும்பத்தோடு தான் வாழ்ந்தேன் ஒரு பன்னெண்டு வயசில் குடும்பத்தோடு வாழ்ந்துட்டு இருந்தேன் திடீர்னு ஒரு நாள் அந்த குடும்பம் எனக்கு வந்து இல்லை அண்ணன் ரெண்டு பேர் இருந்தாங்க நீச்சல் பழக போய் இறந்துட்டாங்க அம்மாவும் மனநிலை பாதிக்கப்பட்டுட்டாங்கிற அப்பாவும் எங்கே போனாருன்னே தெரியல அம்மாவை வந்து பார்த்துக்கிற சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டுச்சு பன்னெண்டு வயசுலேயே அப்போ வந்து நான் வந்து படிப்பை விட்டுட்டு ஒரு வத்தி ஃபேக்டரிக்கு வந்து அது பேக்கிங் பண்ண போனேன் இல்லை வந்து போய் வேலைக்கு போய் அம்மாவை ஹாஸ்பிட்டலும் கூட்டிகிட்டு போக முடியல ஒரு வயிறு ரொம்ப சோறு கூட சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை எனக்கு இருந்தது மட்டும் என் இருக்கும் ஒரு குடும்பத்துல வாழ்ந்துட்டு திடீர்னு சொல்ல முடியல என் குடும்பத்தை நான் இழந்திருந்தாலும் இன்னைக்கு நான் ஒரு குடும்பத்தை வந்து உருவாக்கி இருக்கேன் அதுதான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என் கை கால் ரெண்டும் இந்த காலு இந்த கை ரெண்டுமே வளைஞ்சிருக்கும் அப்ப காலத்துல நிறைய பேர் பண்ணுவாங்க நான் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா என்னால் கல்யாணம் நடக்குமான்னு கேட்டேன் அவர் என்னை ஃபீல் பண்ணிட்டு என்ன கட்டி பிடிச்சாரு நான் இருக்கிற உனக்கு அப்பா அம்மா நீ ஏன் வந்து ஃபீல் பண்ணுற இங்கே மேரேஜ் நடக்குமான்னு யோசித்தேன் ஆனால் கொரோனா ஃபீல்டில் ஒரு பெரிய பெரிய பயங்கரமாக நடந்தது கோயில் முன்னாடி பிசியோதெரப்பி பண்ணி என்னை நடக்க வச்சு இன்னைக்கு நான் வந்து இங்கே உங்க முன்னாடி வந்து நான் மைக் குடிச்சு பேசணும் ஒரு அப்பா அம்மா இருந்து பார்த்தது எங்கள் அண்ணன் கார்த்தி அண்ணன்